Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான துவையல் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது உடம்பு இளைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடிக்கடி இந்த துவையலை நீங்கள் சாப்பிட்லாம். கொள்ளு துவையலுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாயில் ஒரு கப்பு கொள்ளு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா வறுபடும்போது வாசம் சும்மா கம கமன்னு வரும். அது மட்டும் இல்லைங்க, சட சடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொள்ளை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை, வெறும் கடாயிலே வறுத்து இதையும் அந்த கொள்ளோட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூணு வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன், அதையும் வதக்கிடுவோம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் எடுத்துக்கலாம். காம்போட போடுங்க, அப்போத்தேன் நெடி வராது, இல்லாட்டி நெடி வரும். இப்போ ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்பயுமே சட்னி எந்த சட்னியாக இருக்கட்டும் இங்கிட்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த சட்னியும் கமகமன்னு வாசமாக இருக்கும். ரெண்டாவது நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவும். அதனால தான் நான் எந்த சட்னியும் அரைச்சாலும் ரெண்டு கருவேப்பிலையை சேர்த்துருவேன். கொஞ்சமாக தேங்காய் நான் வந்து பல்லு பல்லாக நிறைய போட்டிருக்கேன். ரொம்ப போடாதீங்க. இந்த மாதிரி பருப்பு சட்னிக்கெல்லாம் ரொம்ப நம்ம தேங்காய் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ தேவையான உப்பு, கல் உப்பு தான் நான் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. அது ஆறட்டும். நம்ம முதல்ல வறுத்தோம் இல்லையா, கொள்ளு, உளுந்து, கடலைப்பருப்பு, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா இதோட வெங்காயம்லாம் போட்டால் அரைவடை ரொம்ப நேரம் ஆகும். அதனால இந்த பருப்பை வந்து ஃபஸ்ட்டு பொடியாக ஆக்கிடுவோம். அதோட நம்ம வறுத்த வத்தலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணியாச்சு. இது கூட நம்ம வதக்கின வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பெருங்காயம் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ போட்டாச்சு. மூடி போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கொள்ளில் சட்னியோ துவையலோ செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து அவிச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அந்த கொள்ளில் ரசம் வச்சு சாப்பிட்லாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ அதை நல்லா கரண்டியால் கலந்து விட்டுக்குருவோம். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தாளிப்பு கூட தேவையில்லை, துவையலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா பொரியவும் நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட கொள்ளு சட்னி. உடம்பு இளைக்கிறதுக்கு இப்போ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.